எங்கள் காலத்துலலாம் விநாயகர் சதுர்த்தி வந்து எப்போ வருது அப்படின்னு நாங்களாம் ரொம்ப ஆசையாக எதிர்பார்த்துட்டு இருப்போம். குட்டியாக ஒரு பிள்ளையார்னால செஞ்சு வைப்பாங்க. அது செய்யறது ரொம்ப அழகாக இருக்கும். அது மோல்டு வச்சுருப்பாங்க. அந்த மோல்டில் போட்டு களிமண்ணை வச்சு அடைச்சி அதை இப்படி மூடி இப்படி திறக்கும் போது அழகாக ஒரு பிள்ளையார் வந்து இருக்கும். அந்த பிள்ளையாருக்கு வந்து ரெண்டு கண் எடுத்து வச்சு வந்து நாங்கள் வந்து ஒரு பலகை எடுத்துகிட்டு போவோம். அந்த பலகையில் வச்சு அதில் இன்னும் கொஞ்சோண்டு களிமண்ணை வச்சு பூசி குட்டியாக ஒரு எலி மாதிரி ஒன்று செஞ்சு வச்சு அனுப்பி வைப்பாங்க. அதை நாங்கள் வந்து தூக்கிட்டு வருவோம் வீட்டுக்கு. வந்து அதுக்கு அபிஷேகம் எல்லாம் நாங்கள்லாம் செய்வோம். செஞ்சு அழகாக வச்சு படைச்சி இது பண்ணி மூணு நாள் அதுக்கு படையல் நடக்கும். நாலு நாள் அல்லது அஞ்சாம் நாள் எங்கள் வீட்டு கிணத்துலேயே போட்டு அதை வந்து இது பண்ணிடுவாங்க. அந்த களிமண் வந்து கிணத்துக்கு அடியில் கரைஞ்சி போயிடும். இவ்வளவு தான் விநாயகர் சதுர்த்தியாக இருந்தது. அப்போ மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தார்கள் எல்லாருமே. அதற்கு அதில் வந்து எந்தவித விஷயங்களும் நடக்கலை. இன்னைக்கு பிரம்மாண்டங்கள், தெருவுக்கு தெரு பிள்ளையார், தெருவுக்கு தெரு அபிஷேகம், ஆள் உயர பிரம்மாண்டம், எல்லாமே பிரம்மாண்டம் தான். படைச்சி ஏழு நாள் பதினஞ்சு நாளுன்னு படைச்சி அதுக்கு ஒரு நாளை வந்து குறிப்பிட்டு அந்த நாளில் ஊர்வலம் அப்படின்னு சொல்லி காவல்துறை வந்து பாதுகாப்பு கொடுத்து பிள்ளையார வரிசையாக ஊர்வலமாக எடுத்துட்டு போயிட்டு கடலில் கரைக்கிறது அப்படிங்கிறது வந்து பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ், அது வந்து அந்த நஞ்சு வந்து கடலில் கலக்குது அப்படிங்கிறாங்க. எல்லாவற்றிலும் ஆடம்பரங்கள் அதிகமாக அதிகமாக இன்றைக்கு பிரச்சனைகளும் அதிகமாகிட்டு இருக்கு. பிள்ளையார் சதுர்த்தி அப்படின்னாலே ஒரு வித பயம் வந்து மனசுக்குள்ள உட்காருது. ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடுமோ, ஏதாவது எங்கேயாவது அடிதடி நடந்துடுமோ அப்படின்னு சொல்லி. இப்படிப்பட்ட பக்தி அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருடைய ஆழ் மனசுல இருந்து இல்லை வெளிவரணும். இப்படிப்பட்ட ஆடம்பரங்கள் பக்தி.
ஆடம்பரங்களையும் ஆர்ப்பாட்டங்களையும் விட்டு அன்பை பரிமாறிக்கொள்வோமே. நன்றி, வணக்கம்.